என்னுடைய பெரிய மகள் ஸ்ரீகாந்தி வீட்டிலேயே நான் சொல்லியிருக்கேன், எங்கேயும் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்? நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கோ, நீ வேணும்னா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ, இது இந்த இதோட வந்து ஏன் நீ சண்டை போட்டு நடக்கிற? உனக்கு இந்த கட்சிக்கு என்ன சம்பந்தம்? நீ வேணா ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கோ. இன்னும் கூட சொன்னேன், நான் வேணா பேர் வச்சு பேர் பேரை சொல்கிறேன் ஒரு அந்த கட்சி பேரை அப்படின்னா கூட கிட்ட கிண்டலாக சொன்னேன் நான். ஆக இப்பொழுது தமிழ்நாடு என்ன ஒரு ஆச்சரியமாக பார்க்குது. எப்படின்னா, அப்பனுக்கும் பிள்ளைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்கக்கூடாது. அவர் எந்த பதவிக்கும் போகாத நிறுவனராக தலைவராக கட்சியை வழிநடத்தி வந்திருக்கிறார் இத்தனை வருஷமா, நாற்பத்தி ஆறு வருஷமா. ஏன் அவர் எப்படிப்பட்ட தலைவர் அவர் ராமதாஸ்? அவரோடு போய் ஏன் மோதுறது, அசிங்கம் அவரை வர்ணிக்கிறது, அவரை பற்றி எனக்கு கண்ணு தெரியல, காதும் தெரியல, பேச்சு வரல, படுத்த படுக்கையாக இருக்கேன் அப்படின்லாம் சொல்கிறது. அதை விட ராத்திரியில் திறந்து கதவு திறந்து தான் பார்த்து பார்த்துன்னு இருக்கேன். ம் கதவு திறந்து தான் படுத்துன்னு இருக்கேன். என்ன கூட ஒருத்தன் சொன்னான், ஒருத்தன், ஐயா நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றது சாப்பிட்றீங்களே, அதை கொஞ்சம் யாராவது சாப்பிட சொல்லிட்டு நீங்கள் போய் சாப்பிடுங்க. இப்போ நான் அவன் சாப்பிட்டான்னா அவனுக்கு பாயசம் போகாத, அது அது என்னால் ஒரு இன்னொரு உயிர் போகிறது சரியாக இருக்காதுல்ல. எதுக்கு சொல்லணும்னா இந்த அளவுக்கு நடந்திருக்கு. இப்போ இங்கே எல்லாம் என்ன நடந்தது, என்ன பேசணும், யார் வர்றாங்க போகிறாங்க எல்லாம் அதுலேயும் ஒட்டு கேட்குற கருவி. அந்த ஒட்டு கேட்குற கருவிக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் இது வரைக்கும் அந்த சைபர் கிரைம் அதை பதில் சொல்லலை. போலீஸில் சொன்னோம், போலீஸ்.